எல்லாருக்கும் வணக்கங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி காதலுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா.
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே.
சார் எடிட்டர் சார், நிறுத்துங்க சார், நிறுத்துங்க சார், ஒரே ஒரு நிமிஷம் நிறுத்துங்க சார். லவ்னோன்னு பாட்டை போட்டீங்க சார், நான் கொஞ்சம் விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன் சார்.
காதல் சொல்ல.
விஜய், ஷாலினி எல்லாம் நடிச்சிருப்பாங்க. விஜயோட அப்பாவா சிவகுமார், அம்மா ஸ்ரீவித்யா. இந்த பக்கம் ஷாலினியோட அம்மா, அந்த கேரக்டர் அப்படியே அந்த முகத்தை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கும். அண்ணன் வந்து ராதாரவி, இன்னும் 2 பேர். விஜய்க்கு 2 ஃப்ரெண்டு சார்லி, தாமு. படத்தோட கிளைமேக்ஸ் சீனுங்க. அந்த பொண்ணு, அதாவது ஷாலினி, மினி அவங்க பேர் அப்படிதான். அவங்க செயின் ஒன்று இருக்கும், அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே ஃபேமிலியாக அந்த தாமு எல்லாரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போவாங்க. அப்படியே அந்த காட்சியை அப்படியே மிரண்டு அப்படியே வெளியில் வருவாங்க. இல்லை இந்த செயினை கொடுத்துட்டு போ, நானும் என்னமோ நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. அங்கே உள்ளேருந்து மினி ஷாலினி கூப்பிட்டு அவங்க அம்மாட்ட வர்றாங்கல்ல, அதுதான் வந்து ஜீவாவோட அம்மா அப்பா அப்படின்னோடனே அந்த அம்மா அப்படியே வந்து எட்டி பார்ப்பாங்க. அப்புறம் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு, மினி இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வாங்களேன் அப்படின்னோடனே அந்த அம்மா அப்படியே தேடும். இதில் உங்கள் பையன் அப்படின்னோடனே ஸ்ரீவித்யா கூப்பிட்டு அந்த சார்லி தாமுக்கு நடுவில் தான் விஜய் உட்காந்துருப்பாப்புல, வருவாப்புல. விஜய் வந்து கும்பிட்டு, எல்லா தப்பும் என்னது தாங்க, மினி எந்த தப்பும் பண்ணல அப்படின்னோடனே காலில் விழுந்துருவாப்புல. ஷாலினியோட அம்மா அப்படியே தூக்கி விட்டு, என் பொண்ணை பத்திரமாத்து தங்கமாக என்கிட்ட கொடுத்துட்டப்பா, அது போதும்ப்பா, நீ என்னப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த சீன் போகும். அப்புறம் அதுக்குள்ளே கூல்ட்ரிங்க்ஸ் வந்துடும். அப்படி ஒவ்வொருத்தருக்காக கொடுப்பாங்க. 7-8 கூல்ட்ரிங்க்ஸ் தான் வரும். கடைசியாக விஜய், அப்போ கிட்டத்தட்ட அந்த சீனில் 10 பேர் இருப்பாங்க. எல்லாருடைய கண்ணும் அப்படியே நடிக்குங்க. அப்படியே கடைசி கூல்ட்ரிங்க்ஸ் வந்து விஜய்கிட்ட ஷாலினி கொடுத்துட்டு அப்படி போகிறப்ப அப்படியே எல்லாரும் அவங்க 2 பேரையும் பார்க்கவும், நம்மளும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்போம். திடீர்னு ஒரு 5-6 வாண்டு அப்படியே விஜய் இப்படி சுற்றி நின்றுக்கிட்டு, நீங்கள் தானே எங்கள் ஆன்ட்டியை கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க கேட்கும். இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் ஒரு அமைதி நிலவும். அப்புறம் மெதுவாக நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவித்யா அப்படி மெதுவாக வந்த உடனே ஷாலினியோட அம்மா, வந்தீங்க என் பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் போகிறீங்களே, அவளை ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நேராக ஸ்ரீவித்யா போனோடனே அப்படியே இளையராஜா பின்னிருப்பார் அந்த இடத்துல. போய் அப்படியே அந்த ஷாலினி கையை பிடிச்சிட்டு, என்னன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ண சொல்கிறீங்க, இது எங்கள் வீட்டு பொண்ணுங்க, என் மருமக, என்கிட்ட கொடுத்தீங்கன்னா கண்ணுக்கு கண்ணாக நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து அழுவோம். பொண்ணோட அம்மா, அது வரைக்கும் அந்த அம்மாவை நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் அந்த அம்மாவை நம்ம கடுப்பாக தான் பார்த்துருப்போம். அந்த அம்மா இப்படி தாங்க சொல்லுவாங்க, கூட்டிக்கிட்டு போங்க, யார் வேணான்னு சொன்னதுன்னு அந்த அம்மா சொல்கிறப்ப தேட்டரே அப்படியே அந்த அம்மாவை கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் அந்த சீன் இப்படி தாங்க எல்லாருக்கும் அந்த கல்யாணம் பண்ணுறப்ப அந்த பொண்ணை இப்படி அனுப்பணும் அப்படின்னு தான் நம்மெல்லாம் நினைக்கிறோம். எல்லாருக்கும் லவ் மேரேஜ் அமைஞ்சிராது. நிச்சயிக்கப்பட்ட கல்யாணத்துலையும் இந்த மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசை. அப்படி தானே இருக்க முடியும். நான் கிட்டத்தட்ட 24 வருஷம் ஒரு Wedding கார்டு பிஸ்னஸ் பண்ணேன். அதனால எனக்கு நிறைய இது சம்மந்தமான எத்தனை பேர் என்கிட்ட வந்து பத்திரிக்கை அடிச்சிருப்பாங்க. அப்போ நான் ஒரு 5-6 பேர்கிட்ட சில ஐடியாக்கள் கொடுத்தா அதுதான் இன்றைக்கான வீடியோ. அதில் அதுவும் நான் மாப்பிள்ளை கிட்ட தான் அதிகமாக பேசுவேன். அவர்கிட்ட கேட்பேன் எவ்வளோ நாள் கல்யாணம், ஏன்னா என்கிட்ட தான் டேட் இருக்கும்ல. அவர் சொல்லுவார் 30-35 நாள் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி. அந்த அவ்வண்ணமை கோரம்னு இருக்கும்ல லெஃப்டில், அதில் அந்த சம்மந்தி பேரை போடுறதுக்கு 1000 யோசிப்பாங்க. அதில் அவங்க பேர் என்னங்க, அவங்க வீட்டு நாய்க்குட்டி பேரை கூட நம்மளால் டைப் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணும். அந்த அடிப்படையில் தான் சில விஷயங்கள் அந்த பையன்கிட்ட அப்படி தான் சொல்லுவேன். சார் இப்போல்லாம் செல்லு காலங்க, இது எல்லாரும் பேசுவாங்க. அதனால் நான் இப்பயே சொல்லிட்டேன். இதில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ரூல்ஸ் தான். எப்பயுமே கேம் அப்படின்னு சொன்னால் அது கிரிக்கெட் இன்னைக்கும் எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்தியாவில் இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல கூட ஒரு பெரிய ஸ்டேடியம் இருக்குது. அப்படியே இந்தியாவும் பாகிஸ்தானும் விளாடும், மோடி கீடின்னு பெரிய தலைவர்கள்லாம் வந்துடுவாங்க. அங்கேருந்து டெண்டுல்கர் வருவார், 3வது பால்ல அவுட் ஆகிடுவார். என்னப்பா மோடியே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆட்டத்தை மாற்றலாம் முடியாது. கேமில் அவுட்டுன்னா அவுட்டு தான். அது மாதிரி இந்த நான் சொல்ல போகிற அந்த விஷயம் வந்து ரூல் ரொம்ப முக்கியம். இன்னும் பெரிய விஷயம்லாம் பீடிகை தான் பெருசே தவிர விஷயம் சின்னது தாங்க. இந்த 30 நாளும் நீங்கள் ஃபோனில் பேசுங்க, பேசாமல் போங்க, அதுக்குள்ளே நான் வரல. அந்த பொண்ணுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்கல்ல, அந்த பொண்ணுக்கு அவங்க கிராமத்தில் இருக்கலாம், டவுனில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். 30 நாளும் டெய்லி ஒரு கிஃப்டை கொரியர் பண்ணணும். இதில் என்ன விஷயம்னா, இந்த கொரியர் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, கொரியர் அவங்க கையில் கிடைச்சதுக்கு அப்புறமும் சரி, நீங்கள் 2 பேரும், அதாவது அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் இதை பற்றி பேசிக்கவே கூடாது அப்படின்னு தான் நான் அந்த ரூலை சொல்லுவேன். ஃபஸ்ட்டு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் மெதுவாக நான் அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிப்பேன். முதல்ல அந்த கொரியர் வந்த உடனே அந்த பொண்ணுக்கு பேர் சொல்லி அந்த கொரியர் பாய் சொல்கிறப்ப அவங்க அப்பாவுக்கு இதெல்லாம் நம்மள இதில் பழக்கம் இல்லை, என்னமோ போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒய்ஃபை கடுப்படிச்சுட்டு அப்படி உள்ளே போயிடுவார். அப்புறம் அந்த கிஃப்ட் அப்படி பார்ப்பாங்க. அவங்க அம்மா வந்து இப்படி எட்டி பார்ப்பாங்க. உள்ளே ஒரு வயசான பாட்டி ஒன்று இருப்பாங்க. என்னத்தை இதெல்லாம் எங்கள் காலத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அடுத்த நாள் வர்றப்ப அப்புறம் கொஞ்சம் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அடுத்த நாள் பாட்டி வந்து வாசல்லே போய் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க அந்த டயத்தில். அடுத்த நாள் அந்த தெருவில் கடைசியில் ஒரு 5-6 பேர் இருப்பாங்கல்ல இந்த வீட்டுக்கு வேண்டியவங்க, அவங்க வர ஆரம்பிப்பாங்க. அப்புறம் ஊர்லேருந்து ஃபோனெல்லாம் வர ஆரம்பிச்சிடும், இன்றைக்கி என்ன கொரியரில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட 30 நாளும் அது வந்து விலை கூட சின்னது பெருசு அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கணும், அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி அதை கொஞ்சம் மெனக்கெடுங்க. போனோன்னு ஒரு 30 பொருளை வாங்கிடாதீங்க, டெய்லி போய் வாங்குங்க, அதுக்கு பேக்கிங் பண்ணுங்கள். திடீர்னு ஒரு திருளெல்லாம் பண்ணலாம் வேறு கொரியரில். இப்போ ப்ரொஃபஷனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இன்னொரு கொரியரை மாற்றி எஸ்டிஏ கொரியரில் கூட கொடுக்கலாம். ஏன்னா அவங்க போய் கொரியர் ஆஃபீஸில் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நல்லாயிருக்கும். திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை கொரியர் கிடையாதுன்றதுனால சனிக்கிழமையே நீங்கள் 2 போடலாம் இப்படின்லாம் இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்கள் வித்தியாசமாக கூட நீங்கள் யோசிக்கலாம். ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து ஒரு பட்டை மாதிரி ஸ்கேல், ஒரு அடி ஸ்கேலில் 2 ஓட்டை போட்டிருக்கும், ஒரு பெண்ட் இருக்கும். அது மாதிரி கூட நீங்கள் அதில் வச்சிங்கன்னா என்னென்ன உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த பொண்ணுக்கு அந்த கிஃப்ட்டு போகிறதுக்கே அரை மணி நேரம் ஆகிடும். அவ்வளோ பேரும் இதை ஆவலோடு எதிர்நோக்குவாங்க. ஏன்னா ஒரு அந்த கல்யாணம் பேசி முடிக்கிறதுக்குள்ளே 1000 விஷயங்கள் கேள்விப்படுவாங்க அந்த மாப்பிள்ளையை பற்றி. அதனால வந்து இல்லையே பரவாயில்லையே நம்ம பொண்ணை நல்லா வச்சுப்பார் போல இருக்கே அந்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த 30 நாளில் மாறுவாங்க. இதுக்குள்ளே உண்மையாக இருக்கணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கிஃப்டை ரொம்ப நியாயமாக இருக்கணும். அதே மாதிரி அந்த பொண்ணும் சந்தோஷமாக இருக்கணும், நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். அப்படின்னா 2 பேரும் ஃபோனில் இதை பற்றி எக்காரணத்தை கொண்டு பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா கல்யாணம் ஆகி ஒரு 20 வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு சின்ன வருத்தம் வரும்ல, கோவம் வரும்ல, வீடுன்னு இருந்தால் சண்டை வரத்தானே செய்யும். நீங்கள் ஏதோ ஒரு சத்தம் போட்டுட்டு போயிடுவீங்க. அந்த பொண்ணு அப்போ 3 பிள்ளையெல்லாம் கூட இருக்கும். அப்படி பீரோவை திறந்து பார்க்குறப்ப நீங்கள் அனுப்புனீங்கல்ல அந்த 30 பொருட்கள், அதை எடுத்து அப்படி பார்க்குறப்ப சரி நம்மளை இப்படியெல்லாம் தான் பார்த்துக்கிட்டாரு, இன்றைக்கி ஏதோ கோவம் அப்படின்னு சொல்லி அது பூரா சாதாரணமாகறதுக்கு இந்த பொருட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நினைவுகள் இருக்குல்லங்க. இப்போ இது அவசர உலகம் ஆயிட்டுங்க. புடவை எடுத்தால் உடனே ஃபோட்டோ, சட்டை எடுத்தால் ஃபோட்டோ, வண்டி வாங்கினா ஃபோட்டோ, எல்லாத்தையும் அனுப்பி அனுப்பி அந்த என்ஜாய் பண்ணுறதே போயிடுச்சுங்க. ஃபோன் பண்ணி அது வந்து அர்ஜென்ட் கால் ஆர்டினரி கால்லாம் இருக்குங்க. ஃபோன் பண்ணி 1 மணி நேரம் உட்காந்துருந்து அந்த ஃபோனை அட்டன் பண்ணோம். அப்படிதாங்க அந்த ஃபோன். ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபோன் தான் இருக்கும். அப்படியே எல்லாரும் உட்டியாந்து எடுப்பாங்க. அப்படி தான் நம்ம எல்லாத்துலேயுமே, அது காராக இருக்கட்டும், ட்ரெயினில் புக் பண்ணி போகிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு நிதானம், ஒரு ஸ்லோ இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி அனுப்பி அந்த நினைவுகள், சந்தோஷம் எல்லாத்தையும் நான் ஏதோ ரொம்ப டெக்னாலஜியாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை நம்ம என்ஜாய் பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி இந்த 30 நாள் அது நிச்சயமாக இருக்குல்ல, அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் ஆயிடுச்சு, நான் இப்போ துபாயில் இருக்கேன், சிங்கப்பூரில் இருக்கேன், என் மனைவி கிட்ட நான் அன்பை தெரிவிக்கணும்னா கூட இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் திருப்பி சொல்லிடுறேன், 30 நாள் 30 கிஃப்ட்டு, ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பேக்கிங்கில் வித்தியாசமாக, அது பொருளோட வேல்யூ பெரிய விஷயமே இல்லை, நீங்கள் செலக்ட் பண்ணுறது தான். 2 பேரும் பேசிக்கக்கூடாது இதை பற்றி, வேறு எது வேணாலும் பேசிக்கலாம், சாப்பிட்டியா கிஃப்டியா அதெல்லாம் நீங்கள் பேசிக்கலாம். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒரு சின்ன தகவல், இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் 25 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு ஒரு புருவான ஒரு விஷயம். இது நீங்கள் எந்த டிவிலையும் பார்க்க முடியாது, சீரியலில் பார்க்க முடியாது, எந்த லாங்குவேஜ் சினிமாவில் கூட இது வந்தது கிடையாது. அதனால் இது ஆத்மார்த்தமாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. அதுவும் இந்த காதலுக்கு மரியாதை, அந்த கிளைமேக்ஸ் சீன் மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் அமையணும் அப்படின்னு சொல்லி நான் மனசார பேசியிருக்கிற ஒரு விஷயம். எடிட்டு சார், இப்போ போடுங்க சார் அந்த பாட்டை.
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. காதல் சொல்ல வந்தேன் உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றும் இல்லை அடி என்னிடத்திலே. அட காதல் இதுதானா?
நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.